ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது காரைக்கால் அம்மையார் பற்றி தான். தனதத்தன் என்ற ஒரு வியாபாரி. அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் எம்பெருமானின் பெரும் கருணையினால் அவருக்கு பெண் குழந்தை பிறந்தது. பெண் குழந்தைக்கு புனிதவதி என்று பெயர் வைத்தார். தந்தையின் பக்தியை பார்த்து பார்த்து இவரும் தினமும் சிவனுக்கு பூஜை செய்ய ஆரம்பித்தார். அடியாருக்கு உணவும் படைப்பார். இவர் மிக சிறந்த சிவபக்தி கொண்டவர். இவர் திருமண வயது வந்தவுடன் நாகப்பட்டினத்தில் ஒரு வியாபாரியின் மகனான பரமதத்தனுக்கு திருமணம் முடிக்க ஏற்பாடு செய்தனர். ஒரு நாள் பரமதத்தன் 2 மாம்பழங்களை தன்னிடம் வேலை செய்யும் ஆளிடம் கொடுத்து புனிதவதியிடம் கொடுக்க சொல்லி அனுப்பினார். புனிதவதி அம்மையார் பூஜை செய்யும் போது ஒரு அடியார் வாசலில் வந்து உணவு கேட்க அவருக்கு ஒரு மாம்பழம் படைத்து விட்டார். பின் அவருடைய கணவன் உணவு உண்ணும் போது இரண்டாவது மாம்பழமும் கொடுக்க அவர் அதை உண்டு அதன் ருசியில் மிகவும் பிடித்து போய் இன்னொரு மாம்பழம் கேட்க இவரோ மிகவும் பயந்து சிவபெருமானிடம் மனமுருகி, ஐயா, ஒரு மாம்பழத்தை தர வேண்டும் என்று கேட்க அம்மையாரின் பெரும் பக்திக்காக இறைவன் ஒரு மாம்பழம் தந்தார். அந்த மாம்பழத்தை கொண்டு போய் கணவனிடம் கொடுக்க அதை உண்ட கணவன், இந்த பழம் நீ முன்பு கொடுத்த பழம் போல் இல்லையே, இது மிகவும் ருசியாக இருக்கிறதே, பூலோகத்தில் இப்படி ஒரு பழத்தை நான் உண்டதே இல்லை, யாரிடமிருந்து இந்த பழத்தை நீ பெற்றாய் என்று கேட்க அம்மையார் சிவபெருமான் தந்த பழம் இது என்று கூறினார். சிவபெருமான் எப்படி உனக்கு பழம் தர முடியும்? சரி, ஒரு கனி கொடுத்தவர் இன்னொரு கனியும் தருவார், நீ இன்னொரு கனி கொண்டு வா பார்க்கலாம் என்று கூறுகிறார். அம்மையார் சுவாமியிடம் மீண்டும் பழம் கேட்க சிவபெருமான் இன்னொரு பழமும் தந்தார். அந்த பழம் கொண்டு போய் கணவனிடம் கொடுக்க அவர் கடிக்க அந்த பழம் மேலே காணாமல் போனது. இதை பார்த்த கணவர் அதிர்ச்சியில் வீட்டை விட்டு வெளியே சென்று இன்னொரு பெண்ணை திருமணமும் செய்து குழந்தையோடு வாழ ஆரம்பிக்கிறார். அம்மையாரோ கணவர் வருவார் என்று காத்திருந்தார். இவர் இன்னொரு திருமணம் செய்து வாழ்வதை அறிந்து அவர் அங்கு செல்ல அவர் கணவர் இவரை கண்டு காலில் விழுந்து விட்டார். இவர் தெய்வம் என்றும் இவருக்காக 2 மாங்கனிகளை சிவபெருமானை கொடுத்ததையும் சொன்னார். அதனால்தான் இவரிடத்தில் வாழ முடியாமல் வெளியேறி திருமணம் செய்தேன், என் பெண்ணுக்கும் இவர் பெயரையே தான் வைத்துள்ளேன் என்று கூறினார். கைலாயத்திற்கு தலையால் நடந்து சென்றார். சிவபெருமான் அம்மையாரை தன் தாயாக ஏற்றுக்கொண்டார். திருவாலங்காட்டில் சிவ தாண்டவமும் கண்டார். அதன்பின் காரைக்கால் அம்மையார் சிவபெருமானிடம் தன்னை முழுமையாக அர்ப்பணம் செய்து கொண்டார்.